விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பரபரப்பு நிறைந்த இந்த நாள் இன்றைக்கு, இந்த வாரம், இனி வருகின்ற நாட்கள்லாம் பரபரப்பா என்று சொன்னா பாடசாலைகள் எல்லாம் ஆரம்பிச்சாச்சு.
ம் ஆமாம் ஆமாம். அதாவது அரச பாடசாலைகள் ஆரம்பமாக இருக்கின்றன, தனியார் பாடசாலைகளுக்கு வேறு வேறு தினங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. நீ அப்படித்தானே மாறுபட்டன ஆரம்பிக்கும்.
ம் ஓம் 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 ஓம்
அதே மாதிரி சர்வதேச பாடசாலைகளுக்கும் வேறு தினங்கள். இந்த மாதிரி வெவ்வேறுபட்ட தினங்களில் பாடசாலைகள் ஆரம்பமாகின்றன.
வேறு
அப்ப இனி நான் நினைக்கிறேன் வாகனங்கள் கொஞ்சம் ஓட ஆரம்பிக்கும் ஏன்னா ரோட்ல.
ஓம் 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 அது காலையிலேயே அதை உணர்ந்திருந்தோம்.
கடந்த வாரம் கடந்த வாரம் அப்படி இருக்கல, வெறிச்சோடி இருந்தது. ஏன்னா
ஜெகஜோதியா போய் வந்துறாங்க.
இப்போ என்னென்றால் இந்த விண்வெளிக்கு போன சுனிதா அவர்களும் இன்னும் மீண்டும் தரைக்கு வரையில.
ம்
அதனால் உதவி கோருகிறது இப்போ நாசா. யாரிடம்? எலான் மஸ்கிடம்.
ம்
அவரிடம் நிறைய இந்த தொழில்நுட்பங்கள் இருக்கின்றன, நிறைய ராக்கெட்டுகள் இருக்கின்றன. ஆகவே அவரிடம் உதவி கோரி இவர்களை தரைக்கு அழைத்து வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விண்வெளி வீராங்கனையாக இருக்கின்ற சுனிதா வில்லியம்ஸ் கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி விண்வெளிக்கு ஆய்வுக்காக சென்றார். அவர் மட்டுமல்ல, அவரோடு இன்னும் இன்னும் ஒருவரும் போயிருந்தார். ஆகவே அவர்கள் இருவருமே அங்கே சிக்கியிருக்கிறார்கள். அவர்களை மீட்டு வருவதற்காக தொழில்நுட்ப கோளாறு காரணமாகத்தான் பூமிக்கு திரும்ப முடியாமல் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளி நிலையத்திலேயே இருக்க வேண்டி இருக்கிற ஒரு நிலை காணப்படுகின்றது காணப்பட்ட காணப்படுகிறது அடுத்த வருடம் வரைக்கும். இந்த நிலையை மாற்றுவதற்கான முயற்சி தற்போது மேற்கொள்ளப்படுகின்றது. அப்படி இல்லாத பட்சத்தில், அதாவது இலான் மஸ்கனுடைய உதவி சரியாக சரியாக கிடைக்காத பட்சத்தில், அந்த திட்டம் சரியாக நடைமுறைக்கு வராத பட்சத்தில், இவர்கள் ஏற்கனவே சொன்னது போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி வரை விண்வெளியிலேயே தங்கியிருக்க வேண்டிய நிலைமை உருவாகிவிடும்.
ம்
எனவே இப்போது இலான் மஸ்கிடம் உதவி கோரப்பட்டிருக்கிறது. என்ன நடக்கும் என்று பார்ப்போம். அவர்கள் பூமிக்கு திரும்புறது பற்றி பார்ப்போம்.
ம் செய்வார் செய்வார் செய்வாரா? இப்போது இலங்கையை பொறுத்தவரையில் மழையுடனான காலநிலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதன் காரணமாக இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக வாந்தி, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் போன்ற நோய்கள் பரவும் அபாயம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வருடத்துல முதல் ஆறு மாதங்களில் பார்ப்பீர்களானால் இலங்கையில சுமார் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவுள்ளதா பதிவாகியுள்ளதாக சொல்லப்படுகிறது. எனவே இடங்களை பொறுத்தவரையில் ரத்தினபுரி, காலி, அதே மாதிரி கேகாலை, மாத்தறை, களுத்துறை, மொனராகலை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களில் அதிக ஆபத்து உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்குள்ள மக்கள் கவனமாக இருங்க. வெள்ளப்பெருக்கு காரணமாக நீங்க வாழுகின்ற பிரதேசங்களில் உரிய சுகாதார நடைமுறைகளை கடைபிடிப்பது அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களில் உங்களுக்கு தசைவலி, தலைவலி, காய்ச்சல் மற்றும் வாந்தி போன்ற அறிகுறிகள் இருந்தால் முறையான மருத்துவ ஆலோசனையை பெறுவது கட்டாயம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. பங்களாதேஷ் பக்கம் போயிட்டு வரலாம். அங்கே கடும் மழை வெள்ளம். அந்த வெள்ளத்தினால் பாத்தீங்கன்னு சொன்னா அங்கே பங்களாதேஷில் ஐந்து தசம் இரண்டு மில்லியன் மக்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்க.
உம்
பாருங்க இவ்வளவு தொகை அப்படின்னு சொல்லி பங்களாதேஷில் தொடர்ந்தும் இந்த மழையுடனான வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் அங்கே உணவு, சுத்தமான நீர், அதே மாதிரி தங்குமிடம், இவ்வாறான அடிப்படை வசதிகள் என்று பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. பல வீதிகள் நவா வெள்ளத்தில் மூழ்கி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. போக்குவரத்து நடவடிக்கைகள் மேற்கொள்வதில் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஏற்கனவே பங்களாதேஷில் நிறைய சிக்கல்கள், ஏற்கனவே அந்த நாட்டில் ஏற்பட்ட கலவர நிலைமை, பிரதமர் இந்தியாவுக்கு தப்பிச் செல்லும் நிலைமை ஏற்பட்டது.
ம்
அவர் அங்கே தப்பிச் சென்றுட்டார். தப்பிச் சென்றவரால நிறைய நாட்களுக்கு அங்கே இருக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது.
ம்
ஏனென்றால் அவருடைய அந்த காலம் முடிவடைகிறது. இந்தியாவை பொறுத்தவரையில பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கிற புரிந்துணர்வின் அடிப்படையில் விசா இல்லாமல் நாற்பத்தைந்து நாட்கள் அங்கே தங்கியிருக்க முடியும். அதை கடந்து இருக்க முடியாது. அப்படியானால் இவர் நிச்சயமாக அங்கே நாடு கடத்தப்படக்கூடிய நிலைமை காணப்படுகிறது. ஏற்கனவே பங்களாதேஷ் நிர்வாகம் கோரியிருந்தது இந்தியாவிடம், இவரை நாடு கடத்தி நாட்டுக்கு அனுப்பி வையுங்கள் என்று.
ம்
அவர் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, அதனை சுமத்தப்பட்டிருக்கிறது, அதனை வழக்குகள் எல்லாம் தொடுக்கப்பட்டிருக்கின்றன. கொலை வழக்குகள் கூட பங்களாதேஷினுடைய முன்னாள் பிரதமர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த நிலைமையில் அவர் வெகு விரைவில் நாடு கடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. நாற்பத்தைந்து நாட்களை கடந்து அவரால் இந்தியாவில் தங்கியிருக்க முடியாது.
ம்
நிறைய இறுக்கமான நிலைமைகளை இவருடைய குடும்பத்தின் மீதே பங்களாதேஷ் அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறது. இவருடைய பாஸ்போர்ட் மட்டுமல்ல, குடும்பத்தினுடைய பாஸ்போர்ட் எந்த நாடுகளுக்கும் போக முடியாத அளவுக்கு முடக்கப்பட்டிருக்கிற நிலைமை, இதெல்லாமே ஷேக் ஹசீனாவை பொறுத்தவரையில பெரிய அளவில் இறுக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிற ஒரு செயலாகவே காணப்படுகின்றது. எனவே இந்த நிலைமையில என்ன செய்ய போறார் அப்படின்றது தெரியல. ஆனா ஏற்கனவே அந்த கலவர நிலைமை, அங்கு ஏற்பட்ட நிலைமைகளுக்கு மத்தியில அந்த நாட்டுடைய முன்னாள் ஒரு மிக முக்கியமான முன்னாள் நீதிபதி அந்த நாட்டை விட்டு தப்பிச் செல்றதுக்கு முயற்சி செய்தார். அப்படி இந்தியாவுக்கு போக பார்த்தார். அவர் போக போகும்போது எல்லையில வச்சு அவரையும் பிடிச்சிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்படியாக பரபரப்பு நிலைமையில் இருக்கும்போது நீங்க சொன்னது போன்று மழை, வெள்ளம் இவையும் பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு.
ம் அங்கேயே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்ப அங்கே இலங்கையிலிருந்து மருத்துவம் படிக்க போன மாணவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க.
ம்
ஏனென்று கேட்டா இன்னும் அங்க பல்கலைக்கழகங்கள் மூடப்பட்டு தான் காணப்படுதாம். பாடசாலைகள் திறக்கப்பட்டாலும் சில சில விஷயங்கள் அங்கே முன்னெடுக்கப்பட்டாலும் ஆனால் இன்னும் முடங்கித்தான் காணப்படுகிறது பங்களாதேஷில்.
ம்.